நம்பி நம்பின ஆண்டவர் கண்ணை மூடிட்டு கண்மூடித்தனமா அவனை நம்பின, எல்லாத்தையும் சொன்னேன். கடைசியில என்னையவே அக்யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, என்னையவே என்று சொல்றாரு. இனி நானும் நீயும் தான். அவங்கள காட்டிலும் பெரியவரும் கூட இருக்கிறார். சொல்லுங்க ஆண்டவரே, சொல்லுங்க. எல்லா கையை வெட்டி உடைக்கப்படுதில்ல, உன் இருதயம் கேள்வி கேட்குதில்ல, யோசிக்குதில்ல, யோசிக்குதில்லம்மா. ஆமா, தெரியாதனமா. இப்போ ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீங்க என்ன நம்புங்கன்னு சொல்லு. ஆண்டவரே நீங்க என்ன நம்புங்கப்பா. எல்லாத்தையும் நம்பி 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 இப்ப நடு தெருவுல நிக்கிறேன். நீங்க என்ன நம்புங்க, ஒரு சான்ஸ் எனக்கு கொடுங்க, என்ன நம்புங்கப்பா, நம்புங்க. சம்ஹவ் எப்படியாவது எப்படியாச்சும் என்ன உயர்த்துங்கப்பா. அவங்க கண் முன்னாடி எல்லாம் ஆண்டவரே, அவங்க எந்த இடத்துல என்னை விட்டுட்டு போனாங்களோ யோசிச்சு பாரு. எந்த இடத்துல கெட் அவுட்னு சொல்லிருப்பாங்க, வெளியே போடான்னு சொல்லிருப்பாங்க, இனி நீ தேவையில்லைன்னு சொல்லிருப்பாங்க. அதை நினைச்சு பாரு. சொல்லு, ஆண்டவர் எப்படியாச்சும் எப்படியாச்சும் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், என் ஆண்டவர் என்ன கைவிடல.